திடீரென இலங்கைக்கு பறந்த ஸ்ரேயஸ் ஐயர், இந்திய அணியில் ஏற்படவுள்ள மாற்றம். இந்தியா மற்றும் இலங்கை ஆகிய நாடுகளில் கடந்த பிப்ரவரி 7ஆம் தேதி துவங்கிய ஐசிசியின் 10வது T20 உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரானது தற்போது விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. லீக் சுற்று ஆட்டங்கள் நடைபெற்று வரும் வேளையில் ஏ பிரிவில் இடம்பெற்றுள்ள நடப்பு சாம்பியனான இந்திய அணியும் தங்களது முதல் 2 ஆட்டங்களை விளையாடி முடித்துள்ளது. அந்த வகையில் அமெரிக்கா மற்றும் நமீபியா அணிகளுக்கு எதிரான போட்டிகளில் விளையாடிய இந்திய அணி இந்த 2 போட்டியிலுமே வெற்றி பெற்றுள்ள வேளையில் அடுத்ததாக தங்களது மூன்றாவது லீக் ஆட்டத்தில் பிப்ரவரி 15ஆம் தேதியான இன்று பாகிஸ்தான் அணியை எதிர்த்து கொழும்பு நகரில் நடைபெறவிருக்கும் போட்டியில் விளையாட இருக்கிறது. இதன் காரணமாக இரு அணி வீரர்களும் தற்போது இங்கு தீவிர பயிற்சியினை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த போட்டிக்கு முன்னதாக கொழும்பு நகருக்கு வந்தடைந்த இந்திய வீரர்களுடன் புதிதாக ஸ்ரேயஸ் ஐயரும் இணையுள்ளதாக ஒரு அதிகாரப்பூர்வமற்ற தகவல்கள் வெளியாகியுள்ளது. ஏனெனில் இந்திய அணி வீரர்கள் கொழும்பு வந்தடைந்த அடுத்த சில மணி நேரங்களிலேயே ஸ்ரேயஸ் ஐயரும் அங்கு வந்திருந்தார். இதன் காரணமாக இந்திய அணியில் மாற்றம் நிகழக்கூட வாய்ப்புள்ளது என்று கூறப்படுகிறது. ஏனெனில் அபிஷேக் சர்மா ஏற்கனவே உடல் உபாதை காரணமாக அவதிப்பட்டு வரும் வேளையில் 2 கிலோ வரை எடை இழப்பினை சந்தித்துள்ளார் என கூறப்படுகிறது. இதன் காரணமாக அவர் முழு உடல் தகுதியை எட்ட முடியாமல் போகும் பட்சத்தில் அவருக்கு பதிலாக மாற்று வீரராக ஸ்ரேயஸ் ஐயர் இடம்பெறவும் வாய்ப்பிருக்கிறது. அதனாலேயே முன்னெச்சரிக்கையாக காரணமாக ஸ்ரேயஸ் ஐயர் கொழும்பு விரைந்திருக்கிறார் என்றும் கூறப்படுகிறது.